ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது december மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்கின்றோம். நீங்களும் ராசிக்கும் அதேபோல் உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசிக்கும் பாருங்கள். பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்பதையும் மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். துலாம் ராசிக்கு december மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஒரு நாள் மட்டும் 3இலே இருந்து மறுநாள் அவர் 4இல் மகரத்திலே சென்று விடுகின்றார். அவருக்கு வீடு கொடுத்த சனி பகவான் ஆட்சியாக இருக்கின்றார். அவரை 8இலே இருக்கக்கூடிய குரு பகவானும் 2 7 கூடிய செவ்வாய் நீச்சபங்க ராஜயோகமாகி உங்களுடைய ராசிநாதனை பார்ப்பதினால் ஒன்றாம் இடம் மிக பெரிய அளவிலே வலுக்கின்றது. அதனால் இந்த மாதம் முழுமையாக உங்களுக்கு ராசிநாதனுடைய வலிமையாலும் சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சம் பூரணமான அருள் கிடைக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் பெரிய அளவிலே வெற்றியும் லாபங்களும் பெரிதாக உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர்ப்புகழ், அறுசுவை உணவு, விருந்து விசேஷங்கள் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம், என்னென்ன சுகபோகங்கள் உள்ளதோ அத்தனையும் உங்கள் ஏற்கனவே இயற்கையில் சுபகிரகமான சுக்கிர பகவான், சுகத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் என்பதனால் பூர்ணமாக வலிமையை உடையதனால் சகல விதமான சௌபாகியங்களும் இந்த மாதம் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உதவும். அதுவும் குறிப்பாக செவ்வாயினுடைய பார்வையால் பல விதமான நன்மைகளும் குருவினுடைய பார்வையால் பல விதமான நன்மைகளும் வெற்றிகளும் வருவதற்கு கூடுதலாகவே வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ராசிக்கு 10இலே நீசபங்க ராஜயோகமாக அடைந்து ராசிநாதனுடைய பார்வையும் 2ஆம் தேதியிலிருந்து பெறுகின்றார். 2இலே 9 கூடிய புதனும் 11 கூடிய சூரியனும் சேர்ந்திருக்கின்றார்கள். அவர்களை குரு பகவானுடைய பார்வையும் பூர்ணமாக சூரியனுக்கு கிடைப்பதனால் சிவராஜ யோகமும் ஏற்படுகின்றது. அதனால் 2ஆம் வீடு மிக பெரிய அளவிலே வலிமை கூடியுள்ளதால் 2ஆம் வீட்டின் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, சந்தோஷம், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் சகல விதமான வெற்றிகள் வருவது, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் நீங்கள் பேசக்கூடிய பேச்சிலே இருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் மூலமாக உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடன்கள் இருந்தால் எவ்வளவு கடன்களாக இருந்தாலும் அதை அடைபடுவதற்குடைய உண்டான எதிர்பாராத தனப்பிராப்தி வருவதற்கும் கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளது. 11ஆம் வீட்டு அதிபதியான சூரியனும் 12 9 கூடிய பாக்கியாதிபதியும் புதனும் இருந்து தனக்காரகன் குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. இது சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் குடும்பத்திற்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உருவாகலாம். எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் சரியான முறையில் இதை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் புத்திசாலி தினத்தால் நீங்கள் நிச்சயமாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 8இலே இருக்கின்றார். செவ்வாயும் நீசபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக ஒரு சில சங்கடங்கள் வரலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். காரணம், தான் வீட்டிற்கு அவர் 6இலே மறைகின்ற காரணத்தினாலும் அதே 3ஆம் வீட்டுக்கு சகோதர காரகனும் 8இலே மறைகின்ற காரணத்தினால் இளையவர்களிடத்தில் மட்டும் நீங்கள் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். அவர்கள் மூலமாக சுபவீரியங்கள் வரலாம். ஒரு சில பயணங்களும் ஏற்படலாம். அந்த பயணங்கள் மூலமாக ஒரு சில தேவையற்ற பயணங்களாக இருக்கலாம். நீங்கள் அதை எது தேவையான பயணங்கள், எது தேவையற்ற பயணங்கள் என்று தீர்மானித்து நீங்கள் பயணங்களை முடிவு செய்ய வேண்டும். இல்லையென்றால் பயணங்கள் தேவையற்ற அலைச்சல் பயணங்களாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை முடிவு செய்ய வேண்டும். ஒரு சிலருக்கு இளையவர்கள் மூலமாக விரோதங்களும் தேவையற்ற சர்ச்சைகளும் வரலாம். ஆனால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களிடத்திலும் நீங்கள் அதேபோல் சுமூகமாக பழக வேண்டும். இல்லிடத்தில் அவர்களிடத்திலும் கருத்து வேறுபாடுகளும் தேவையற்ற விரோதங்களும் வருவதற்கும் இந்த மாதம் வாய்ப்புகள் உள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடையவர் சனி பகவான் ஆகின்றார். 2ஆம் தேதி முதல் 4ஆம் வீட்டிலே ராசிநாதனும் இருக்கின்றார். அவருக்கு சுக்கிரன் குரு பார்வையும் விழுகின்றது. 4ஆம் வீட்டதிபதியான சனி பகவான் வலிமையாக 5இலே இருக்கின்றார். அதன் மூலமாக 4ஆம் வீடு வலிமை பெற்றதாலும் ராசிநாதன் 4இலே இருப்பதினால் அவருக்கு திக்பலம் ஏற்படுகின்றது. 4ஆம் வீட்டின் மூலமாக குறிப்பாக உங்கள் சொந்த ஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்திகள் நடந்தால் 4ஆம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, முதலீடு செய்வது, இடத்தை பூமியின் மூலமாக ஆதாயங்கள் பெறுவது மிக பெரிய அளவிலே லட்சுமி கடாட்சம் 4ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு தழுவிக்கொள்ளும். குறிப்பாக தாயாரின் மூலமாக பலருக்கு ஆதாயங்களும் லாபங்களும் சொத்து சுகங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் தாயின் மூலமாக குறிப்பாக பெண்களுக்கு தாய் வீட்டு சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் வருவதற்கு பெரிய வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அவர்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு மட்டும் தாயின் மூலமாக தாயினுடைய உடல்நிலை பாதிக்கப்படலாம். சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு தசாபுத்தி நடப்பவர்களுக்கு மட்டுமே அது பொருந்தும். அதற்கு காரணம் சனி நீசமடைந்து 4ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டு அதிபதியும் சனியையும் பார்ப்பதினால் சனி தசையோ அல்லது செவ்வாய் தசையோ நடப்பவர்களுக்கு மட்டும் தாயாருடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனம் தேவை. மற்றவர்கள் அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு வகையில் 4ஆம் வீட்டின் மூலமாக உங்களுடைய ராசிநாத நாளிலே திக்பலம் அடைந்து செவ்வாய் குருவினுடைய பார்வையை வாங்குவதனால் 4ஆம் வீட்டின் மூலமாக பெரிய அளவிலே அதிர்ஷ்டம் கட்டாயம் கைக்கொள்ளும். பூமி சம்பந்தமான ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்கிறவர்களுக்கு இந்த மாதம் பெரிய அளவிலே அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சனி பகவான். அவர் 5இலே ஆட்சி பெற்று இருக்கின்றார். குருவுக்கும் குரு 8இலே இருந்தாலும் அவர்களுக்கு இடையிலே கேந்திரம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்கள் இல்லாமல் 4, 10 இருக்கின்றார்கள். அதனால் 5ஆம் வீடும் வலிமை அடைகிறது. உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை அடைவார்கள். அவருடைய வளர்ச்சியை கண்டு உங்கள் மனம் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. பலருக்கு 5ஆம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால் பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் வருவதற்கும் இந்த மாதம் வாய்ப்புகள் பூர்ணமாக உள்ளது. அதற்கு காரணம் குரு பகவானுடைய பார்வை சுக்கிரனுக்கு கிடைப்பதே முழு முக்கியமான காரணமாகும். அதுவும் சனி வீடு என்பது குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயங்களாகும். ஆக 5ஆம் வீட்டின் மூலமாகவும் ஒரு சில நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான். அவர் 8இலே இருக்கின்றார். 6இலே ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் 6ஆம் வீட்டின் மூலமாக என்னென்ன கெட்ட பலன்கள் உண்டோ, போட்டி, பொறாமை, உடல் நலிவு, வம்பு, வழக்கு, வட்டி, எதிரி தொல்லை என்று அத்தனையும் நீங்கள் வெல்லக்கூடிய ஆற்றல் ராகுவின் மூலமாக பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். 6ஆம் வீட்டு அதிபதி 8இல் மறைந்ததால் 6ஆம் வீட்டு கெடுபலன்களை உங்களை விட்டு விலகிவிட்டது என்று சொல்லலாம். கடன்கள் இருந்தாலும் கடனால் உங்களுக்கு நேரடியான பாதிப்பு இருக்காது. கடன்காரன் பார்த்தாலும் உங்களை அதை பற்றி கண்டுகொள்ளாமல் அதை பற்றி பேசாமல் சென்று விடுவார். நீங்கள் தான் நம்மளை கடன் கேட்க தான் இவர் வருகிறார் என்று நீங்கள் தான் கற்பனையான பயத்தில் இருப்பீர்களே தவிர கடனால் உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் வராது என்பதே தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 7 கூடையவர் செவ்வாய் பகவான். அவர் 10 நீசபங்க ராஜயோகம் அடைந்து இருப்பதினாலும் ராசிநாதன் 4 இருந்து நேரடியாக பார்ப்பதினால் 7ஆம் வீடு வலிமையடைகின்றது. கணவன் மனைக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம், அரவணைப்பு, தாம்பத்திய சுகம் என்று சகல விதமான சௌபாகியம் பூர்ணமாக கிடைக்கும். பலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கணவன் வகையிலேயோ அல்லது மனைவி வகையிலேயோ கிடைக்கலாம். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால் தங்கு தடைப்பட்டு நின்ற திருமணங்கள் இந்த மாதம் முழு அளவில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது. காரணம் 7ஆம் வீட்டு அதிபதியை ராசிநாதன் சுக்கிரன் பார்ப்பதே அதற்கு ஒரு முக்கியமான காரணம். அதே வேளையில் இளைஞர்களும் இளம்பெண்களும் சம்பந்தம் இல்லாமல் குறை உள்ள குற்றம் உள்ளவர்களுடைய தொடர்புகள் ஏற்படும். தேவையற்ற காதலும் தேவையற்ற குணக்கேடுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளதால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தனிப்பட்ட நபரிடத்தில் மிகவும் எச்சரிக்கையோடும் எல்லையோடும் பழக வேண்டும். இல்லையென்றால் விபரீதத்தில் மாட்டிக்கொள்வீர்கள். பெரியவர்களும் இந்த காலகட்டத்தில் இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதலான முறையில் கண்காணிக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உடைய ராசிக்கு 8 கூடிய சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே ஒரு நாள் 3 இருந்து பிறகு அவர் 4 இருக்கின்றார். 8ஆம் வீட்டு அதிபதி தனக்கு 9 இருந்து குரு பார்வையும் செவ்வாய் பார்வையும் வாங்குவதனால் அவர் ராசிநாதன் என்பதனால் 8ஆம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய அசிங்கங்கள், அவமானங்கள், வம்பு வழக்குகள் பெரிய அளவில் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்க மாட்டார். இயற்கை சுபகரமான குரு பகவான் 8 இருப்பதே அதற்கு ஒரு முக்கியமான காரணமாக அமையும். அதே வேளையில் மறைமுகமான விமர்சனங்கள் உங்களுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் உங்களை எப்படி கீழே தள்ளுவது என்று ஆலோசனை எல்லாம் நடக்கும். அது உங்கள் காதுகளில் வரும். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தராமல் உங்களுடைய செயல்பாட்டில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினால் 8ஆம் வீட்டு கெடுபலன் உங்கள் கிட்ட வருவதற்கு வாய்ப்புகளே இல்லாமலே போய்விடும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் புதன் ஆகின்றார். அவர் மாதம் முழுமையாக 2 இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையும் வாங்குகின்றார். 9ஆம் வீட்டு அதிபதி 2 இருப்பதினால் தனப்பிராப்தி மிக மிக அருமையாக இருக்கும். 15ஆம் தேதி வரை லாபாதிபதி சூரியனுடனும் குரு பகவானுடைய பார்வையுடன் வாங்குவதனால் பூர்ணமான லட்சுமி கடாட்சம் 9ஆம் வீட்டின் மூலமாக எதிர்பார்க்கலாம். தந்தை தந்தை உறவுகள் மூலமாக சகல விதமான சௌபாகியங்கள், லாபங்கள், பலருக்கு முன்னோருடைய சொத்து வருவதற்கு, பிதுர்ராஜ சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இவ்வளவு நாள் உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் பிரிக்கப்படாத சொத்துக்களாக இருக்கலாம். இப்பொழுது முறையாக பிரிக்கப்பட்டு உங்களுக்கு உண்டான பங்கு பாகங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதன் மூலமாக தனப்பிராப்தி வருவதற்கும் அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை வளமாகுவதற்கும் பலருக்கு இந்த மாதம் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. அதே வேளையில் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக புனித யாத்திரை செல்வது, தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியம், கங்கை போன்ற புனித நதிகள் நீராடக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கிடைக்கும். காரணம் 9ஆம் வீட்டதிபதி 2 இருந்து உடன் சூரியனும் இருந்து குரு பார்வை பெறக்கூடிய அற்புதமான பலன்களாக அமைவதற்கும் காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம் என்பதால் 10 செவ்வாய் பகவான், 7 2 7 கூடியவர் நீசபங்க ராஜயோகம் பெற்று 4 இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பார்வையும் வாங்குவதனால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். குறிப்பாக தொழிலதிபர்கள், உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். மற்றபடி அவருடைய தொழில் எந்த வகையிலும் மேன்மையான வகையிலே கட்டாயம் போகும். வெளியூர்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ அடிக்கடி தொழிலதிபர்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாவதால் உடல் நலிவு ஏற்படும். உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அரசாங்க ஊழியர்களோ தனியார் நிறுவன ஊழியர்களோ வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆனால் பண உயர்வும் பதவி உயர்வும் வரும். அவர்களுக்கும் எதிர்பார்க்கின்ற இடமாற்றங்களும் வரும். பலருக்கு பண உயர்வுகளும் வரும். ஆனால் நீங்களும் உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். அதிகமான வேலை பளு இருக்கும் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக காவல்துறையில் சார்ந்தவர்களுக்கெல்லாம் அதிகமான வேலை பளு அதிகமாக இருக்கும் என்பதால் நிச்சயமாக உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சூரியன் ஆகின்றார். 11ஆம் வீட்டை சனி பகவான் நேரடியாக பார்க்கின்றார். ஆனால் 11ஆம் வீட்டு அதிபதியும் அவர் நேரடியாக பார்க்கின்றார். ஆனால் 11ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில சங்கடங்கள் வரலாம், வீண் விரோதங்கள் வரலாம். அதாவது மூத்த சகோதர சகோதரிகளிடத்தில் அவரிடத்தில் நீங்கள் கட்டாயம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குரு பகவானுடைய பார்வை இருந்தாலும் சனியினுடைய பார்வையை 11ஆம் வீட்டுக்கும் கிடைக்கிறது. 11ஆம் வீட்டு அதிபதியான சூரியனுக்கும் கிடைப்பதனால் அவரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சர்ச்சைகள் வரலாம். 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் தான் வீட்டிலிருந்து குரு வீட்டிற்கு மாறுவார். அப்போது தான் வீட்டிலிருந்து அவர் 5இல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அப்போது நிலைமை கட்டாயம் சீராகும். அவருடைய விதத்தில் உறவுகள் உங்களுக்கு மேம்படும். 11ஆம் வீட்டின் மூலமாக லாபங்களோ வெற்றிகளோ இல்லது நீங்கள் எதிர்பார்க்கின்ற காரியங்களோ மாத பிற்பகுதியில் நடப்பதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதனாகின்றார். அவர் மாதம் முழுவதும் 2இலே இருப்பதினால் 12 கூடியவர் 2இலே இருந்து குரு பகவான் பார்வை வாங்குவதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குடும்ப செலவுகளுக்காகவும் உறவுகளுக்காகவும் உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் ஆகுமே தவிர வீண் வெறிய செலவுகள் ஆகாது என்பது தெளிவாக தெரிகின்றது. december மாத பலன்கள் துலாம் ராசிக்கு யோகமாகவும் வெற்றியாகவும் தனப்பிராப்தி உள்ள மாதமாகவும் தொழில் வளர்ச்சி உள்ள மாதமாகவும் அமையும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போது நாம் december மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்கள் அருகாமையிலுள்ள விநாயகர் கோயிலுக்கு சதுர்த்தி அன்று முடிந்தவர்கள் விரதம் இருந்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்து கொள்ளலாம். துர்க்கை அம்மன் வழிபாடும் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கைமேல் தரும். அருகாமையில் உள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்வதும் நல்ல பலன்கள் கட்டாயம் உண்டாகும். இந்த தெய்வ வழிபாட்டினை வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன அத்தனை தெய்வ வழிபாட்டுகளையும் நீங்கள் அங்கிருந்தபடியே தெய்வ உருவ படத்தை வைத்து வணங்கினால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். மிக விரைவிலே ஜனவரி மாத 2025 புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை சொல்ல உள்ளோம். மிக விரைவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.